வணக்கம். அரியலூரில் விபத்து ஏற்படுத்தி உயிரிழப்பு ஏற்படுத்தும் ஓட்டுநர்களுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை என்ற மத்திய அரசின் சட்டத்தை கண்டித்து சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் தலைமை தபால் நிலையம் முன்பு மத்திய அரசை கண்டித்து சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஹிட் ரன் வழக்கில் விபத்து ஏற்படுத்தி உயிரிழப்பு ஏற்படுத்தும் ஓட்டுநர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஏழு லட்சம் அபராதம் விதிக்கும் கடுமையான சட்டத்தை மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும். பல்வேறு வகையில் மோட்டார் தொழிலாளர்கள் மற்றும் மோட்டார் தொழிலை பாதிக்கும் வகையில் ஏற்படுத்திய புதிய மோட்டார் வாகன சட்டத்தை மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும். மேலும் அபராதம் என்ற பெயரில் பல்வேறு காரணங்களை கூறி ஆன்லைன் மூலம் அபராதம் விதிக்கும் சட்டத்தையும் மத்திய அரசு வாபஸ் வாங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வகை சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்கம், சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்கம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைகளுக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. போராடுவோம், போராடுவோம். டி தொழிலாளர் சங்கம்.